தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நாற்பத்தி இரண்டு, இறை திருவசனம் பதினொன்று. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு.
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். கரங்களில் வைத்து பொறித்து கண்மணி போல் எம்மை காத்து வருகின்ற எங்கள் நேச ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல்லாவியானவரே, உமக்கு நன்றி பலி செலுத்த ஓடோடி வந்திருக்கின்றோம். சிரம் தாழ்த்தி வணங்க வந்திருக்கின்றோம். செய்த நன்மைகளை சொல்லிட வந்திருக்கின்றோம். தாழ் பணிந்து குனிந்து உம்மால் நிற்கின்றோம். உண்மையான உள்ளத்தோடு ஆழத்திலிருந்து நன்றி கூற வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாருமாண்டவரே. உண்மையான உணர்வோடு உருவாக்கி உருமாற்றி வழி நடத்தி வருகின்ற உம்மிடம் ஓடோடி வந்துள்ள உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும். சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய நாளிலிருந்து இதோ இந்த ஒன்பது மாதங்களாக நீர் எம்மை கண்ணின் மணி போல செய் காத்து வந்தீர் தகப்பனே. நீர் செய்த நன்மைகளை சொல்ல முடியாது தகப்பனே. நீர் செய்ய போகின்ற நன்மைகளையும் எங்களால் கணக்கிட இயலாது. அத்தனைக்கும் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உமது அன்பை சொல்லிக்கொள்ள நாட்கள் போதுமா ஆண்டவரே? உமது இரக்கத்தை சொல்லிக்கொள்ள ஆயுள் போதுமா ஆண்டவரே? ஆயுள் வரை நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமுமாயிருக்கிறீர் தகப்பனே. அத்தனைக்கும் நன்றி கூறி உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகின்றோம் நல்லவரே. நன்மைகளை எதிர்பார்த்து உதவாதவரே உதவாத தெய்வமே இறைவா, எங்களை மறவாத எங்கள் நேசிக்கின்ற தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ உம்மை நாளெல்லாம் துதித்து பாடுகிறோம் தகப்பனே. கட்டுண்ட உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ரட்சிப்பை தந்தீரே. பல்வேறு விதமான பார்வைகளை இழந்து தவித்தோமே, அத்தனையிலும் இருந்து நீர் எங்களுக்கு இஸ்ராயலின் விடுவிக்கின்ற தெய்வமாய் இருந்தீரே தகப்பனே. ஆறுதல் இழந்த உம் பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுத்தீரே தகப்பனே. அன்று செங்கடலை பிளந்து யோர்தானை கடக்க வைத்தவரே, நாங்கள் பல்வேறு விதமான செங்கடல்களை இந்த மாதம் முழுவதும் கடந்தோம். அத்தனையிலும் உமது ஆசீர் எங்களோடு இருந்தது. நன்றி ஆண்டவரே. எரிகோ சுவரை உடைத்து இஸ்ராயல் மக்களை காத்தீர என் அன்பு தகப்பனே, நாங்கள் எரிகோ மதிர்ச்சுவர் போன்று பல்வேறு விதமான கட்டங்களில் உள்ள சுவர்களையெல்லாம் கடக்க நீர் புது வாழ்வை தந்தீரே, புது ஆற்றலை தந்தீரே, புது பலனை தந்தீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அத்தனைக்கும் நன்றி கூற உம் திருமுன்னால் வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நித்தரை நின்று விழித்து காத்த ஒவ்வொரு நேரத்திற்காகவும் நன்றி கூறி இந்த மாதத்தின் இறுதி வேளையில் உம் திருத்தாளில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கின்றோம். நன்றி நிறை உள்ளத்தோடு வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகிய எங்களின் துன்ப துயரங்களை நீரா நீர்தாமே அனைத்தையும் இன்பமாக மாற்றி தந்தவர் என நம்பி விசுவசித்து அனுபவித்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொரு பெயரின் சொல்லி நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த இரவு எங்களுக்கு ஒரு நன்றியின் இரவாக அமையட்டும், ஆசீர்வாதத்தின் இரவாக அமையட்டும், உமது கரம் எங்களை தொடர்ந்து வழி நடத்துகின்ற இரவாக அமையட்டும் என்று கூறி சிரம் தாழ்த்தி கரம் குவித்து நன்றி நிறை உள்ளத்தோடு உம் திருமுன்னால் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கிறோம். ஏற்றாசிர்வதியும் வழி நடத்தும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.